வீட்டில் காய் இல்லையாங்க, இது போல் ஒரு குருமா செய்யுங்க. இது சிம்பிளாக தாங்க இருக்கும், ஆனால் வேலையும் கம்மி, டேஸ்ட்டு அதிகங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க சிம்பிளான குருமா செய்யலாம். மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். திருவுண தேங்காய் ஒரு சின்ன கப் அளவுக்கு போட்டுக்கலாம். அது கூடவே இந்த குருமாவுக்கு கடலை, தேங்காய் எந்த அளவுக்கு எடுத்தோமோ அந்த அளவுக்கு கடலை எடுத்துக்கலாம். அப்படியே பார்த்திங்கன்னா இஞ்சி அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். அதுக்குன்னு பார்த்தா இந்த பச்சை மிளகா தாங்க, மூணு மிளகாய் எடுத்துங்கிற, காரம் அதிகம். இது இது ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். ஒரு சுற்று மிக்சியில் அரைச்சிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். வச்சுட்டோம். கடாய் ஒன்று அடுப்பு மேலே வச்சுக்கணும். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ரெண்டு பட்டை போட்டுக்கலாம். லவங்கம் ரெண்டு, பிரிஞ்சி இலை ஒன்று, கல்பாசி கொஞ்சமாக போட்டுங்க. அது போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சமாக சோம்பு நம்ம போட்டு அரைச்சிட்டுக்கிறோம், கொஞ்சமாக போட்டுங்க. ஒரு கைப்பிடி நிறைய வெங்காயம் போட்டுங்க. பெரிய வெங்காயம் நல்லா சிறுவாக அரிஞ்சு வச்சுட்டு போடுங்க. நல்லா செவந்து வர மாதிரி வதக்கிங்க. குருமாவுக்கு நல்லா இருக்காது. நல்லா செவந்து நம்ம வதக்கணும்னா இதில் கறிவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாங்க. குருமாவை ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருந்தால் போதுங்க. மஸ் அது தேங்காய் நல்லா அரைக்கிறதான் நமக்கு டைமு. இந்த வெங்காயம் எல்லாம் தக்காளி வதங்கணும். அதாவது கொஞ்சம் நிம் கொஞ்ச நேரத்தில் இந்த குருமா ரெடி ஆகிடும். இட்லி தோசைக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கணும். இப்போது ஒரு பெ பெரிய சைஸு தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கலாங்க. இது இது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம்.
நல்லா தக்காளியை நல்லா இழஞ்சி வந்துடும். நம்ம உப்பும் போட்டுறோம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், தேங்காய் கடலை, இதை சேர்த்துக்கலாம். தீ கம்மி பண்ணிங்க. மசாலா ஊற்றின பிற்பாடு இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா கலக்கி விட்டுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். ஏன்னா கடல ஊற்றி அரைச்சி ஊற்றிருக்கிறோம், அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. தொழுகினே இருங்க கொதிக்கிற வரையுமும். இப்போது தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கலாம். சால்ட்டுனா போடுங்க, கல் உப்புனா போட்டுங்க. இது நல்லா கொதிக்கிட்டோம். ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த குருமா ரெடி ஆகிடும் உங்களுக்கு. நல்லா கம கமன்னு வாசனைங்க. அந்த கல்பாசி அதெல்லாம் போட்டிருக்கிறோம். ருசியும் அதிகமாக இருக்கும் இந்த குருமாவில். சிம்பிளான குருமாங்க, ஆனால் ருசி அதிகம். அவ்வளோதாங்க. இந்த குழம்பு நல்லா கொச்சி வந்துடுச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு திக்கு வந்தால் போதும் நமக்கு. இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். இதுக்கு பூண்டெல்லாம் போட தேவையில்லைங்க. கொஞ்சமாக இஞ்சி மட்டும் கல்ல அரைக்கும் போது அரைச்சோம்னா போதும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம். சுவையான குருமா ரெடிங்க. இட்லி தோசைக்கு சப்பாத்தி கூட அட்டகாசமாக இருக்குங்க இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட இட்லி போட்டு இந்த குருமா ஊற்றி சாப்பிட்லாங்க. சுட சுட இட்லி, காலையில் சுட சுட குருமா. அப்பா வாசனை கம கம கமன்னுதுங்க. சூப்பரான சுவையான குருமா பதினஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.